சிகப்பரிசியை பயன்படுத்தி ஒரு சுவையான தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அந்த சிவப்பரிசி நன்மைகள் நான் என்னென்னு சொல்லிடுறேன். இதனுடைய அளவுகள் என்னங்கிறது நான் வந்து ஸ்க்ரீன்லேயே காமிச்சிருக்கேங்க. அது பிரகாரம் நீங்கள் எடுத்து செய்யுங்க. சிகப்பரிசியோட நன்மைகள் என்னென்னு பார்த்துலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து புற்றுநோய் வராமல் தடுக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொலஸ்ட்ரால் அளவு வந்து கட்டுப்படுத்துதுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப மெயின். இப்போ வந்து எல்லாருக்குமே கொலஸ்ட்ரால் அதிகமாகவே இருக்குது, கெட்ட கொலஸ்ட்ரால், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து உடல் எடையை வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுது. இப்போ 50 கிலோ இருக்கீங்களா, அந்த 50 கிலோவே இருக்கும். இது வந்து வாரத்தை ஒரு 2 நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வராமல் பாதுகாக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து இதயம் மற்றும் மூளைக்கு வந்து நன்மைகள் பல தருது இது. அதுக்கப்புறம் மெயின் பார்த்திங்கன்னா நம்ம எலும்புகளை வந்து நல்லா வலுப்படுத்துதுங்க. அதுக்கப்புறம் ஆஸ்துமா வந்து கட்டுப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வராமல் இது ரொம்ப பாதுகாக்குதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய பேருக்கு புற்றுநோய் வந்து வர ஆரம்பிக்குது. அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா வாரத்தில் ஒரு 2 நாளாவது இந்த சிறுதானியங்கள், இந்த மாதிரி சிவப்பரிசி, வேறு வேறு எவ்வளோ சிறுதானியங்கள் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இப்போ இன்றைக்கி நான் வந்து சிவப்பரிசியை பயன்படுத்தி நான் தோசை தாங்க ஊற்றிருக்கேன். ரொம்ப அருமையாகவே இருந்துச்சு. நல்ல கல் தோசையாக வந்துச்சு, மெலிசாகவும் வந்துச்சு. தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும் இது.